புள்ளைய எப்படி தாள பொம்பளை எப்படி காலை நீட்டிக்கிட்டு இருப்பா தன் வீட்டில்? இது ஒரு மந்திரிக்கு இந்த குறைஞ்ச அறிவு கூட ஒரு மந்திரிக்கு இல்லைன்னா.
யார் குடியிருந்தா? அந்த நபர் யாரு? எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கு.
அவர் இந்த வீட்டுக்கு சொந்தம் இல்லையா?
யார் இருந்தானே எங்களுக்கு தெரியலையே, யாருமே அப்படி குடியில்லையே. நான் வந்து போய் தானே இருக்கிறேன். அப்படி யாருமே இந்த வீட்டுல குடியில்லையே, எல்லாருக்கும் சொந்த வீடு. எந்த பங்குதாரர் குடியிருந்தாரா இல்ல வேற யாரையும் குடி வச்சிருந்தாங்களா?
போலீஸ் வந்து நீ போடா வெளியே அப்படின்னு சொன்னாங்க அவரை.
எல்லாமே பொய், எல்லாமே பொய். ஆனா நான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் பின்பற்றுறேன். அதுக்கு ஆதரவாக வீட்டுக்கு உள்ளார karu palaniappan இருக்கிறாங்க. அவ்வளவு அந்த அதாவது அவங்களுடைய ஈகோ தான் இது, அவங்களுடைய ஈகோ தானே ஒழிய அண்ணன் எனக்கு ஆதரவு தெரியும்.
ம்.
ஆமா, நீ என்ன தப்பு இருக்கு, நீ சொல்ற நான் ஆதரிக்கிறேன் உன்னை, வா நான் பேசி பார்த்தோம் குடும்பத்துல உட்காந்து.
ம்.
நீ தனி மனித விருப்பத்திற்கு அடிப்படை தனி மனித விருப்பத்திற்கு மரியாதை கொடுத்து அண்ணன் வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தவிர என்னுடைய விருப்பம் தான் இது. இந்த வீட்டுக்குள்ளார இந்த விழாவை நடத்தணும், இது நான் பிறந்த வீடு, இதுல இந்த விழாவை நடத்தணுன்றது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
இல்ல இல்ல அவரு கூட போலீஸ், நீதிமன்றம், இந்த ஆட்சி, அமைச்சர்கள் எல்லாரும் இருக்காங்க.
அண்ணன் எனக்கு ஆதரவு கொடுத்துருச்சார். ஏன்னு எல்லாரும் அவங்க அமைச்சரா இருக்கிறதுனால வந்து முஸ்லீம் விழாவுக்கு வரக்கூடாதா? அப்ப அமைச்சர் பதவியை விட்டுட்டு தான் வரணுமா? முஸ்லீம் விழாவுக்கு வரணும் அப்படின்னா ஒரு முஸ்லீம் அழைப்பு கொடுக்குறார். நான் முஸ்லீம் தலைமை ஏற்கிற விழாவுக்கு அமைச்சர் வரக்கூடாதுன்னு இந்த நாட்டுல இருந்து சட்டம் இருக்கா?
இல்ல இல்ல விழாவே அமைச்சர் வரலாம், நீங்க விழா நடத்தலாம், வீட்டுல நடத்தாதீங்க.
அண்ணனுக்கு பழக்கம் இருக்கு, அண்ணனுக்கு பழக்கம் இருக்கு, கூப்பிடுறாங்க. என்னுடைய வீடுனே இது, அண்ணே நான் பிறந்த வீடுனே, எனக்கு பங்கு இருக்குனே, நான் இந்த பங்குதாரன் இந்த வீட்டுக்குள்ளார எதுக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க?
இப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து படிப்பீங்க, பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரீயா இருக்க முடியாது, குழந்தைகள்லாம் எப்படி தொட்டில் கட்டி தூங்குறதெல்லாம் கேக்குறாரு.
யாருமே இந்த வீட்டில் குடி இல்லை. எங்க பெரியப்பாவுக்கு வீடு இருக்குது, எல்லாருக்கும் தனித்தனி வீடு இருக்கு, எல்லாரும் வெளியில குடியிருக்காங்க. விழாக்கள் இப்ப வீட்டுல நடத்தாங்க, வீட்டுல நடத்தாங்கன்னா வீடுன்னு ஏதோ சின்ன நம்ம குடியிருக்கிற மதுரையில அங்க மெட்ராஸ்ல குடியிருக்கிற ஒன்று கொடுத்துற மாதிரி கிடையாது. எங்க வீடுகளே விழாவுக்கு தான் அதெல்லாம். ஏன் நாங்க யாரும் மண்டபத்துக்குலாம் போவோம். எங்க வீட்டு எந்த ஃபங்க்ஷனும் அதுக்கு தான் இந்த வீடே 150 வருஷம் கட்டி போட்டிருக்காங்க.
திருமணங்களே இங்க தான் நடக்கும்.
தனியா சாப்பாட்டுக்கு தனி பத்தி இருக்கு, ஆல்ரெடி எங்க வீடு எங்கட எல்லா என் கல்யாணம் இங்கதான் நடந்துச்சு, என் திருமணம் இந்த வீட்டுல நடந்துச்சு, எல்லாருடைய விழாவும் இந்த வீட்டுல தான் நடக்கும்.
ஓ.
பங்குதாரர்கள் எல்லாருடைய விழாக்களும் எத்தனையோ விழா. உங்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜாவுக்கு அவங்களுக்கு இசைஞானின்ற பட்டம் கொடுக்கப்பட்டது இங்கதான். அந்த மகர்ணோ பட்டல்ல கலைஞர் அவர்கள் வந்திருந்தாங்க. எல்லா முழு சினிமா துறையும் வந்துருச்சு, பெரிய கூட்டம் வந்துருச்சு. அதை 5000 பேர் 10,000 பேர் கூடக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறதுனால மைதானத்துல வச்சுட்டு எல்லாருமே இங்கதான் இருந்தாங்க. வீடே விழாக்குளம் போட்டுருந்துச்சு. 200-300 பேர் எல்லாருக்கும் இங்கதான். இப்ப எத்தனையோ விழாக்கள் எங்க வீட்டில் நடந்திருக்கு.